நண்பர்களே வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குறதுல எது லாபமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாங்க. தாயாடு வளர்க்குறது லாபமா இல்லை கெடா குட்டிங்கள் வளர்த்துறது லாபமா அப்படின்னு. மெயினாக புதுசாக ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறவங்க கெடா வாங்கி வளர்த்துறது லாபமா இல்லை பெரிய ஆடு வாங்கி வளர்த்துறது லாபமா, எதில் என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ நம்ம கெடா வளர்த்துறதுல பற்றி இருக்கிற ப்ராஃபிட் என்னங்கிறத பார்க்கலாங்க. நம்ம இப்போ கெடா வளர்த்துறோம் அப்படின்னா நமக்கு தீனிங்கிறது அதிகம் தேவைப்படும் அப்படின்றது கிடையாது. நமக்கு இப்போ இடம் நிறையா இல்லை, தீனி பசுந்தீனிகள் இல்லை அப்படின்னாலுமே கெடாய்ங்களுக்கு நம்ம அடர் தீவனம் கொடுத்து நம்ம பெரும்பாலும் வளர்த்துறலாங்க. ஆனால் லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காதுங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு கெடாயிலேருந்து நமக்கு ஒரு 400 ரூபாய் கிடைக்கலாம், அதிகபட்சமாக 500 ரூபாய் வரை கூட கிடைக்கலாம். பட் ஆவரேஜாக 400 ரூபாய் அதுதான் நமக்கு நிற்குங்க. தீவனம் வாங்கி போட்டோம் அப்படின்னா நம்ம பசுந்தீவனத்தை சார்ந்து இருக்க வேண்டியதில்லை அப்படின்னுக்கலாம். இடம் மட்டும் இருக்குது அப்படின்னாலே கெடாய்களை வாங்கி விட்டு நம்ம அடர் தீவனத்தை வாங்கி போட்டோம் அப்படின்னாலே போதும் அப்படிங்களாம். ஆனால் அதிகப்படியான லாபங்களை நம்ம எதிர்பார்க்க முடியாது. அது பெரிய முதலீடு போட்டு நிறைய கிடாய்கள் வாங்கி விட்டு வளர்த்துறவங்க வளர்த்துறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணால் வேணால் லாபங்கள் அதிகமாக கிடைக்கலாம். பட் ஆவரேஜான லாபம் கிடைக்குங்க. இப்போ ஒரு 10 ஆடு வளர்த்துறோன்னா மாதத்துக்கு ஒரு 4000 ரூபாய், 20 கெடாய்கள் 20 கெடா வளர்த்துறோன்னா மாதத்துக்கு ஒரு 8000 ரூபாய் நமக்கு கிடைக்குங்க. பசுந்தீவனங்கள் வந்து அதிகம் நமக்கு தேவைப்படாத இருக்கும். ஸோ அந்த மாதிரி நமக்கு லாபங்கள் கிடைக்குங்க. புதுசாக மெயினாக ஆட்டு பண்ணை வளர்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க கிடாய்களை வாங்கி விடுறது நல்லதுங்க. ஏன்னா நமக்கு பெரிய ஆடுகள் வாங்கி விடுறதுங்கிறத விட கிடாய்கள் வாங்கி விட்டு ஆடு வளர்ப்பு எப்படி, தீவனம் கொடுக்குறது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம பெரிய ஆடுகள் தாய் ஆடுகளை வாங்கி விடுறதுங்கிறது ஒரு விதத்தில் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆடு புதுசாக வளர்க்குறோம் அப்படிங்கிற கிடாய்கள் வளர்க்குறதுங்கிறது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குங்க. உடனடியாக லாபம் கிடச்சிரும். வளர்த்துற ஒரு 3-4 மாதத்துலேயே நமக்கு ஒரு லாபம் எதிர்பார்க்கலாம் நம்ம. ஆனால் தாய் ஆடுகளில் அப்படி இருக்காதுங்க. தாய் ஆடுகளில் குறைஞ்சது நமக்கு ஒரு வருஷம் 2 வருஷம் எடுத்துக்கணும். ஸோ அதனால் புதுசாக ஆடு வளர்த்தணும் அப்படிங்கிறவங்க குறைஞ்ச அளவில் தீவனம் இருக்கவங்க, பசுந்தீவனம் நிறைய இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம கிடாய்கள் வளர்த்துறது நல்லது நண்பர்களே. ஆனால் அதிகப்படியான லாபம் எதிர்பார்க்க முடியுமானா எதிர்பார்க்க முடியாது. ஆவரேஜாக ஒரு ஆட்டுக்கு பார்த்திங்க, ஒரு கிடாய்க்கு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு 400 ரூபாய் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கு மேலே கிடைக்குமாங்கிறது நம்ம அனுபவத்தில் தெரியலைங்க. நம்ம வளர்த்துறதுல ஒரு ஆட்டுக்கு ஆவரேஜாக மாதத்துக்கு 400 ரூபாய் அந்த அளவுக்கு தான் நமக்கு கிடைக்குதுங்க. இதே தாயாடுகளை எப்படி பார்க்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. தாயாடுகள் வளர்த்தா எந்த மாதிரியான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது. டேய் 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 நீ வெளியில் வாடா, இங்கே பாருடா, வீட்டுக்குள்ளெலாம் போகாதடா. தலையை எடுத்து சாப்பிட்றது அப்புறம் சார், நீங்கள் வெளியில் போங்க சார், போங்க வெளியே.
டான்ஸ் ஆடுறானுங்கெல்லாம். ஸோ இப்போ அடுத்து நம்ம தாயாடுகள் வளர்த்துறோம் அப்படின்னு நம்ம பார்த்தீங்கன்னா, தாயாடுகளில் நமக்கு பர்மனெண்ட்டாக நம்ம ஆட்டு பண்ணை ரெகுலராக வச்சுருக்க போகிறோம், லாங் டேர்ம் பிஸ்னஸாக ஆட்டு பண்ணை வளர்க்க போகிறோம் அப்படின்னா அப்போ தாயாடுகள் வளர்த்துறது நல்லதுங்க. குறுகிய கால கண்ணோட்டத்தோடு வளர்க்குறோம் அப்படின்னா நமக்கு கிடாய்கள் நல்லதுங்க. இப்போ இதே லாங் டேர்ம் ரொம்ப நாளைக்கு நம்ம கண்டினியூஸாக பண்ணையை வச்சுருக்க போகிறோம், நமக்கு பசுந்தீவனங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா அப்போ வந்து நம்ம தாயாடுகள் வாங்கி விட்டு வளர்க்குறது தான் நல்லதுங்க. ஸோ இப்போ நம்ம தாயாடுகள் வளர்த்துறதுல என்ன மாதிரியான பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஒரு 1.5 வருஷத்துக்கு நமக்கு 2 முறை ஆடு குட்டி போடுங்க. ரெண்டு ரெண்டு குட்டி போட்டதுனாலுமே ஓகே தான். ஆவரேஜாக ஒரு குட்டி போட்டாலுமே நமக்கு நல்ல இதாக தான் இருக்கும். வருஷத்துக்கு ஒரு குட்டி போட்டாலுமே குட்டிகள் டக்குன்னு வளர்ந்துருங்க. ஆனால் ஆவரேஜாக ஒரு ஆடு வருஷத்துக்கு 3-4 குட்டிகளை கொடுப்பாங்க. அப்படி பார்க்கையில நமக்கு குட்டிகளும் தாய் ஆட்டுக்கிட்ட இருந்து வரையில் நமக்கு நல்லா வளருங்க. டக்குன்னு பால் குடித்து வளர்கிறதுனால வளர்ந்துரும். நம்ம கொஞ்ச நாள் திரும்ப குட்டிகளை வளர்த்தோம், தீனி கொடுத்தோம் அப்படின்னாலே போதுமானதாக இருக்கும். ஆனால் மெயினான இது நமக்கு தீவனங்கள், பசுந்தீவனங்கள் நிறைய இருக்கணுங்க. பசுந்தீவனங்கள் நிறைய இருக்குது அப்படின்னா தாயாடுகள் வளர்த்துறது நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். பசுந்தீவனங்கள் குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம கிடா குட்டிகள் வாங்குறது நல்லது. நமக்கு நிறைய பசுந்தீவனம் இருக்குது, நமக்கு பிரச்சனை இல்லை தீனிக்கு அப்படின்னா அப்போ தாயாடுகள் வளர்த்துறது தாங்க நமக்கு நல்லது. ஏன்னா அதில் ஒரு முறை இன்வெஸ்ட் பண்ணோம்னாலே போதுமானது. ஒரு டைம் ஒரு 5-6 ஆடுகளை வாங்கி விட்டோம் அப்படின்னாலே 2 வருஷத்தில் அதுவே ஒரு பண்ணையாக்கி விட்டுரும். ஸோ ரிப்பீட்டடாக அவங்களே நமக்கு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தீவனத்துக்கு நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, ஆடு கிடாய்கள் வாங்கி விடுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. ஆனால் ஒரே இது நமக்கு தீவனம் பசுந்தீவனங்கள் இருக்கணும். காசு போட்டு எதுவும் தீனி வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கக்கூடாது. காசு போட்டு வாங்கலை அப்படின்னாலே நமக்கு ஆட்டு பண்ணையில் லாபம் கிடச்சிருங்க. பட் தீவனம் அதிகமாக வாங்கி போட்டு தாயாடுகளை வளர்த்துறதுங்கிறது நமக்கு அவ்வளோ ப்ராஃபிட் கொடுக்காது. ஆக அடர் தீவனத்தை வச்சு நம்ம வளர்க்கணும் அப்படின்னா கிடாய்கள் வச்சு வளர்த்துக்கலாங்க. இதே பசுந்தீவனம் நிறைய இருக்குதுன்னா அப்போது தாயாடுகளை வச்சு வளர்க்குறதுங்க நமக்கு நல்ல லாபம் தருங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இங்கே ஒருத்தன் பாருங்க கத்திக்கிட்டு இருக்கிறத, இவர் எப்பவும் இப்படி தான் பண்ணுவார். சரிங்க நண்பர்களே, வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. டேய் இங்கே வர்றா, என்னடா?